நிறைவேற்றப்படாத திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள். நாற்பத்தி மூன்று விளக்கமிட்ட வாக்குறுதி. விவசாயிகள் ஒப்புதல் இல்லாம விளைநிலங்கள் பயன்பாட்டுக்கு மாற்றுவதை தடுக்க நடவடிக்கை எடுப்போம், அது பேப்பர்ல. ஆனா பரந்தூர் விமான நிலையம் அமைக்க திமுக அரசாணை போடும், இது நடைமுறையில. தொள்ளாயிரம் நாட்களா மக்கள் போராடிட்டு இருக்காங்க, எந்த அக்கறையும் இல்ல மக்கள் மேல. பெண் பாலியல் குற்றங்களை தடுக்க மாவட்டந்தோறும் சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்படும்னு சொல்லுவோம். ஆனா பாலியல் குற்றங்களை அதிகரிச்சுட்டே போனா அதை மடமாத்த வேற ஏதாவது பேசி பெருமை பீத்துவாங்க. மக்கள் உரிமைகளுக்காக போராடக்கூட அனுமதி மறுப்பு.
செத்தாலும் சாவம கண்டி ஒரே ஒரு புடி மண்ணு, இந்த மண்ணு மேல ஆணையா இந்த மண்ணு நான் கொடுக்க மாட்டேன்.
எம்எல்ஏ கிட்ட இருந்து எத்தனை கோரிக்கைகளை வாங்கி அதுக்கு தீர்வு கண்டீங்க? எதுக்குமே இல்லை. ரேஷன் கடைகள்ல நாட்டு சர்க்கரை வெள்ளை விநியோகம். நெல் குறைந்தபட்ச ஆதார விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு டன் கரும்பு விலை நாலாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். கேட்க நல்லா இருக்கா? கடைசி வர மக்கள் எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கர்நாடக அரசு கொடுத்த வாக்குறுதிகள்ல எழுபத்தஞ்சு சதவீதத்தை நிறைவேற்றிட்டாங்க. மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, மக்களை வாட்டும் வரி உயர்வு, அதிமுக அமைச்சர்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும்னு சொல்லிட்டு திமுக அமைச்சர் சிறை போனதுதான் சிறப்பான சிரிப்பான விஷயமே. எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாம கூட்டணி கட்சிகளும் இவங்களோட செயல்பாடுகள் மூலமா அதிருப்தி. குறிப்பா கம்யூனிஸ்ட் மற்றும் விடுதலை சிறுத்தைகள். திமுக ஆட்சியில தொடரும் வேலையில்லா திண்டாட்டத்தை எதிர்த்து சிபிஎம் போராடுச்சு. மருத்துவர், செவிலியர், போக்குவரத்து துறை, மின்சாரம், ஆசிரியர்கள்னு காலியா இருக்கிற பணியிடங்களை நிரப்பப்படல. எல்லாம் நாடகம்தான். இன்னும் ஒரு வருஷம் இருக்கே, அதுக்குள்ள மிச்சம் இருக்கிறதையும் நிறைவேற்றிடுவோம். ஐநூத்தி அஞ்சுக்கு நானூத்தி அறுபத்தி ரெண்டுன்னு நிறைவேற்றி இருக்கோம். இது எங்களால மட்டுமே செய்ய முடிஞ்ச சாதனை. ஆனா இப்படியே போச்சுன்னா இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு உங்க இலக்கு. எதிர்கட்சிக்கு போய் நீங்க வீட்டுக்கு தான் போவீங்க.